கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahovaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் எட்டு ஐந்து. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். இந்த வசனத்துல நாம பார்க்கும்போது அப்போஸ்தலராகிய பவுல் ரெண்டு விதமான மனிதர்களை பற்றி கூறுகிறார். முதலாவது மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள், ரெண்டாவது ஆவியின்படி நடக்கிறவர்கள். மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். இதில் நாம எந்த லிஸ்ட்ல இருக்கோம் உங்களுக்கு தெரியுமா? நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு, மாம்சத்தின்படி நடத்தல் ஆண்டவருக்கு பிரியமில்லாதது. அப்படின்னா மாம்சத்தின்படி நடத்தல்னா என்ன? அதாவது மனித போக்கில் நடக்கிறவர்கள்னு சொல்லலாம். ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்றை பார்க்கும்போது பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவைகள் குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது மூன்று காரியங்கள், பொறாமை, வாக்குவாதம், பேதகங்கள்னு எழுதப்பட்டுள்ளது. இதில் மூன்றாவது உள்ள பேதகங்கள்னா மற்றவர்களை ஜாதி மத அடிப்படையில் வேறுபாடாய் நடத்துதல். இதை ஏசப்பா வெறுக்கிறாங்க. உங்ககிட்ட இந்த அனுபவம் இருக்கா? நாம ப்ரேயர் பண்ணி வேதம் வாசிச்சுக்கிட்டு சர்ச்சுக்கும் போயிட்டு இப்படிப்பட்ட காரியங்களோடு இருந்தா ஏசப்பா இந்த நபர்களை எப்படி நேசிப்பாங்க சொல்லுங்க? இப்படிப்பட்டவங்க கூட யாராலும் ஒற்றுமையா போக முடியுமா? இப்படி நாம பண்ணும்போது ஏசப்பா நாமம் அந்த இடத்துல தூஷிக்கப்படுது. பைபிளில் கூடுமானவரை எல்லாரோடும் சமாதானமா இருக்க நாடுங்கள்னு வசனம் சொல்லுது. அப்போ இது ஆண்டவருக்கு பிரியமில்லாதது தானே? எனவே மாம்சீகத்தின்படி நடக்கிற அனுபவத்தை விட்டு ஆவிக்குரியவங்களா மாறுங்க. இப்போ ஆவிக்குரியவன்னா என்ன? ஆவிக்குரியவன் தன் ஜென்ம சுபாவங்களை விட்டு கிறிஸ்துவுக்குரிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். எனவே ஆவியானவராலே நடத்தப்படுகிறான். அவனது அனைத்து காரியங்களாலும் காரியங்களும் ஆண்டவராலே நடத்தப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, முதல் பகுதியில் பார்த்த மாம்சீக சிந்தை நமக்கு வேண்டாமே. ஆவிக்குரியவங்களா மாறுங்க. முழு மனதோடு உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.